This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்கக்கூடிய 6 உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல முக்கியமாக தேவைப்படுற ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மற்றும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவையான ஆற்றலை பெற நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு சீரான உணவு உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். அதே வேளையில் தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஊட்டச்சத்து குறைவாக உள்ள உணவுகள் அதோட செயல்திறனை தடுக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்கக்கூடிய 6 உணவுகள் என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய இறைச்சிகள். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள் மற்றும் அதிக வெப்பநிலையில் சமைக்கப்பட்ட இறைச்சி நிறைந்த உணவுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சேதப்படுத்தும். இதனால் நோய் அபாயம் அதிகரிக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒமேகா 6 கொழுப்புகள். நம்மளோட உடம்புல சராசரியாக செயல்பட ஒமேகா 6 மற்றும் ஒமேகா 3 கொழுப்புகள் இரண்டுமே தேவைதான். ஆனால் ஒமேகா 6 கொழுப்புகள் அதிகமாகவும் ஒமேகா 3 குறைவாகவும் உள்ள உணவுகள் நோய்க்கான அதிக ஆபத்தை கொடுக்கும். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டிப்பாக அது பாதிக்கும்.
அடுத்தது வந்து துரித உணவுகள். துரித உணவுகள்னால் ஜங்க் ஃபுட். துரித உணவுகள் வீக்கத்தை ஊக்குவிக்கும், குடல் தடை செயல்பாட்டை சீர்குலைக்கும் மற்றும் குடலில் பாக்டீரியாக்களின் சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். ஜங்க் ஃபுட் நிறைய எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல பாக்டீரியாவோட சமநிலையை வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. இவை அனைத்துமே நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். ஸோ ஜங்க் ஃபுட்டை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது தான் நம்மளோட இடத்துக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரைகள். சர்க்கரைகள் சேர்த்த உணவுகள் வந்து இரத்த சர்க்கரை அளவை உயர்த்துது. ஸோ இது குடலில் பாக்டீரியாக்களின் சமநிலையை சீர்குலைக்கிறது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துகிறது மற்றும் உடலை தொற்றுகளுக்கு ஆளாக்குகிறது. சர்க்கரையை வந்து அளவாக பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையாது. அது அதிகமாக சேர்க்கப்பட்ட பேக்டு ஐட்டம்ஸில் வந்து நிறைய தீங்குகள் கண்டிப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வறுத்த உணவுகள். எண்ணெயில் அதிகமாக டீப் ஃப்ரை பண்ண உணவுகளையும் அவாய்ட் பண்ணணும். வறுத்த உணவுகளில் வந்து AGEs அதிகமாக இருக்கிறதுனால இது வீக்கம் மற்றும் செல்லுலார் சேதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது நோய் எதிர்ப்பு அமைப்பை செயலிழக்க செய்து நோய் தொற்றுக்கள் அதிகமாகும் வாய்ப்பு இருக்குது. கடைசியாக வந்து உப்பு நிறைந்த உணவுகள். உப்பு அதிகம் உள்ள உணவுகளால், அதாவது பேக்கிங் சிப்ஸு மற்றும் துரித உணவுகள் வந்து திசு வீக்கத்தை ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் தடுக்கும், பாதிக்கும். ஆட்டோ இம்யூன் கோளாறுகளில் அபாயத்தை அதிகரிக்குது. ஸோ சின்ன பிள்ளைங்க அழுகிறாங்கன்னு இந்த பேக்கிங் ஐட்டங்கள் நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்மளையே அறியாமல் பிள்ளைகளுக்கு அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதை அவாய்ட் பண்ணணும். வீட்டிலையே செய்கிறது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறது தான் பிள்ளைகளை சின்ன பிள்ளையில இருந்தே அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கறது நம்மளோட கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.